Welcome to my channel. சூப்பரான ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இரும்பு சத்து அதிகமாக கிடைக்கக்கூடியது, ரத்த சோகையை தடுக்கக்கூடியதுன்னு சொல்லி இப்போ ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. முருங்கைக்கீரை வந்து ஒரு 10 நாளாக இந்த மாதிரி நல்லா காய வச்சு அந்த பேப்பரில் உருவி போட்டு நல்லா காய வச்சிட்டோம்னா அந்த மாதிரி நல்லா காஞ்சி வந்துருங்க. ஆனாலும் ஈரப்பதம் இல்லாமல் இருக்கிறதுக்காக வெறும் கடாயில் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். இதை வறுக்கக்கூடாது. லைட்டாக நம்ம கையில் எடுத்து கிளற அளவுக்கு நம்ம சூடு பண்ணால் போதும். அதாவது அதில் இருக்கிற குச்சிகளெல்லாம் எடுத்துடணுங்க. எடுத்துட்டு அந்த இலையை மட்டும் நம்ம எடுத்து இப்படி கிளறணும் அப்படின்னா அந்த சட்டியோட சூட்டுக்கு அது நல்லா மொறு மொறுன்னு வரும். அந்த அளவுக்கு நம்ம சூடு பண்ணினா போதும். கரண்டி வச்சு கிளறணும்னு இல்லை, கையில் எடுத்து நம்ம கிளறும் போது அந்த சூடு வந்து நமக்கு தெரியும். இந்த மாதிரி கையில் எடுக்கிற அளவுக்கு சூடானா போதுங்க. முருங்கைக்கீரையில் ஏற்கனவே நிறைய சத்துக்கள் இருக்குது. அதில் முக்கியமாக இரும்புச்சத்து. இரும்புச்சத்து குறைபாடு இருக்கிறவங்க ரத்த சோகை இருக்குதுன்னு சொல்லி டாக்டர் சொன்னாங்கன்னா இந்த மாதிரி ஒரு லட்டு வந்து சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்கீரை இயற்கையாகவே நம்மளுக்கு அடிக்கடி கிடைக்கக்கூடியது தான். அதை நல்லா உருவிட்டு இந்த மாதிரி பேப்பரில் போட்டு நல்லா காய வச்சிட்டிங்கன்னா நல்லா காஞ்சு வந்துருங்க. பழுத்து போகாமல் காய வச்சு எடுத்துக்கிறது நல்லது. இப்போ லைட்டாக அந்த முருங்கைக்கீரை வந்து நல்லா சூடாயிடுச்சு. கொஞ்சமாக மிக்சி ஜாரில் கொஞ்சம் சேர்த்துட்டு ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். இதில் சேர்க்கக்கூடிய பொருளும் ஈஸியாக கிடைக்கக்கூடியதாங்க. அந்த பொருட்களை சேர்த்து நம்ம இந்த லட்டு வந்து வயசு பிள்ளைங்களுக்கோ அல்லது வயசான தாத்தா பாட்டிகளுக்கெல்லாம் சில சமயங்களில் ரத்தம் இல்லைன்னு சொல்லி சொல்லுவாங்க டாக்டர். அந்த மாதிரி டைமில் அவங்களுக்கும் நம்ம கொடுக்கலாம், கொஞ்சம் ஆரோக்கியமாக இருப்பாங்க. ரத்த சோகை வந்து பெரும்பாலும் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அவங்களுக்கு இந்த மாதிரி லட்டு வந்து செஞ்சு கொடுங்க. அவங்க நல்லா டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. இர்ரெகுலர் பீரியட் இருக்கிறவங்க, பிசிஓடி இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி ஒரு லட்டு சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. அதெல்லாம் சரி பண்ணுற தன்மை இந்த லட்டுக்கு உண்டு. ஒரு கப் அளவுக்கு முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு 15 பாதாம் பருப்பு லைட்டாக அந்த சூடு வர்ற அளவுக்கு வறுத்துட்டா போதும். ரொம்ப போட்டு கிறிஸ்பியாலாம் வறுக்கணும்னு இல்லை. ஒரு கப் அளவுக்கு நம்ம முந்திரி பருப்பு எடுத்திருக்கோம். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பூசணி விதை எடுத்துக்கலாம். இதையுமே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கலாங்க. இது வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். பூசணி விதை பார்த்திங்கன்னா கர்ப்பப்பையில் இருக்கிற அழுக்குகளை நீக்கும். பிசிஓடி கட்டிகள் வராமல் தடுக்கக்கூடியது இந்த பூசணி விதை. அதனால் ரெகுலராகவே நம்ம வந்து எடுத்துக்கலாங்க. இது கூட அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துருக்கிறேன். அதாவது பொரிகடலைன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர் சைடில், டவுன் சைடில் பொட்டுக்கடலைன்னு சொல்லுவாங்க. இது கூட ஒரு 4 ஏலக்காய் சேர்த்துருக்கேங்க. இந்த பொட்டுக்கடலையுமே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். அதாவது ரொம்ப நிறம் மாறலாம் வேண்டாம், லைட்டாக அந்த கிறிஸ்பியானால் போதும். கைவிடாமல் ஒன்று போல் இந்த மாதிரி வறுத்துட்டு அதையுமே ஏற்கனவே வறுத்து வச்ச பொருட்களோடு எடுத்து கொட்டிடுங்க. ஒரு கப் அளவுக்கு நிலக்கடலை. நிலக்கடலையும் இந்த மாதிரி நான் தோலோடு எடுத்துருக்கிறேன். நம்ம வறுக்கும்போது இன்னுமே தோல் உதிர்ந்து வரும். ஆல்ரெடி இது வறுத்த நிலக்கடலை தான். இந்த மாதிரி தோல் வந்து உதிர்ந்து வந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த கடாயில் வச்சு நம்ம அப்படி ஊதுனோம் அப்படின்னு சொன்னால் அந்த தோலெல்லாம் ஒரு ஓரமாக போயிடும். தோல் வந்து அதிகமாக நம்ம கழிக்கணும்னு இல்லைங்க, அந்த தோலோடையே நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஆனால் உதிர்ந்த தோலை அப்படியே நம்ம ஊதி இந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா பறந்துடும். இப்போ ஓரத்தில் இருக்கிற நிலக்கடலையை மாத்திரம் நம்ம எடுத்து ஏற்கனவே வறுத்து வச்ச பொருளோடு சேர்த்துக்கலாம். இதில் என்ன அப்படின்னா நிறைய நீங்கள் அதிகமாக முருங்கைக்கீரையை பொடி சேர்த்துட்டிங்க அப்படின்னா லைட்டாக கசப்புத்தன்மை வரும். அதனால் நீங்கள் வந்து இப்போ நான் எடுத்திருக்க கப்புக்கு நம்ம அரைச்சி வரும்போது ஒரு கப் அளவு தாங்க இருக்கணும். அதை நீங்கள் மெஷர் பண்ணிக்கலாங்க. நீங்கள் எவ்வளோ கீரை இருந்தாலும் அந்த மாதிரி சூடு பண்ணிவிட்டு நீங்கள் பொடி பண்ணி தனியாக ஒரு டப்பாவில் வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு பொடி மாத்திரம் எடுத்துக்கோங்க. இப்போ வறுத்து வச்ச பொருட்கள்லாம் ஆறட்டும். நான் வந்து அந்த இனிப்பு சுவைக்காக இன்றைக்கி கருப்பட்டி எடுத்திருக்கேன், பனங்கருப்பட்டி எடுத்திருக்கிறேன். நீங்கள் பனங்கல்கண்டு அதாவது பனங்கல்கண்டு கூட சேர்த்துக்கலாம், இல்லை நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம், இல்லை நீங்கள் தேன் வந்து எங்களால் தேன் வாங்கி செய்ய முடியும் அப்படின்னா தேன் கூட நீங்கள் ஊற்றி அந்த லட்டு பிடிச்சிக்கலாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே சாப்பிட்லாம். இது எல்லாருமே சாப்பிடக்கூடியது தான். ரொம்ப டேஸ்டான ஒரு முருங்கைக்கீரை லட்டு, ஹெல்த்தியான லட்டும் கூட, இரும்பு சத்து கால்சியம் அதிகமான ஒரு லட்டும் கூட. இப்போ அந்த கருப்பட்டி வந்து இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா ரொம்ப தண்ணி சேர்த்துட்டிங்க அப்படின்னா அந்த கருப்பட்டியோட இனிப்பு தன்மை இல்லாமல் போயிடும். அதனால் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு, அதாவது 200 கிராம் கருப்பட்டி எடுத்திருக்கேன். ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மாத்திரம் தண்ணி சேர்த்து நல்லா அது கரையட்டும். பாகு பதமெல்லாம் கிடையாது, கரைஞ்சி வரட்டும். இப்போ கீரையில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஸ்வீட் எப்போவுமே செய்கிறப்போ உப்பு சேர்த்து செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் அந்த திகட்டாமல் அந்த இனிப்புத்தன்மை வந்து ஈக்குவலாக இருக்குங்க. அதுக்காக தான் அந்த ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்து நம்ம செய்கிறது. மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்துக்கணுங்க. நான் 2-3 டைமாக அந்த கீரையை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பண்ண பாருங்கள், மொத்தமே இவ்வளவு தான் வந்துச்சு. அதை ஒரு கப் அளவுக்கு தான் வந்துச்சு. இதை ஒரு பேசனில் தட்டிடலாம். முருங்கைக்கீரை பொடியை தட்டிட்டு நம்ம நட்ஸ் எல்லாம் வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, இதெல்லாம் சேர்த்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு நைஸாக பவுட்ரு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. லைட்டாக 2 வாட்டி இந்த மாதிரி மிக்சி ஜாரை ஓட விட்டுட்டு அந்த ஓரங்களெல்லாம் இருக்கிறத அந்த கையில் எடுத்து விட்டு இன்னொரு வாட்டி நல்லா மிக்சி ஜாரை ஓட விட்டுக்கோங்க. அப்புறம் நல்லா ஒன்று போல் அந்த நட்ஸ் எல்லாம் அரைப்பட்டு நல்லா மாவு மாதிரி வந்துடுங்க.
இப்போ நம்ம அரைச்சி வச்ச இந்த நட்ஸ் எல்லாம் நம்ம அந்த முருங்கைக்கீரை பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதோட நம்ம சேர்த்துடலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா கருப்பட்டி நல்லா கொதித்து அந்த கரைஞ்சிருச்சு. நமக்கு அந்த கருப்பட்டி ஜஸ்ட்டு கரைஞ்சால் போதும். அதாவது கல் மண் தூசெல்லாம் இருக்கும் இல்லையா, வடிகட்டுறதுக்கு ஏதுவாக நம்ம கரைச்சி எடுத்து வச்சா போதுங்க. இப்போ மிக்சி ஜாரில் பவுட்ரு பண்ணதை கீரை பொடியோடு சேர்த்தாச்சு. இப்போ ஒன்று போல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஒரு ஸ்பூன் வச்சோ அல்லது கையிலையோ நீங்கள் நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கருப்பட்டி அந்த வடிகட்டின கருப்பட்டி தண்ணியை நம்ம சேர்க்கணுங்க. இனிப்பு வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவு தண்ணியை வந்து நீங்கள் கம்மி பண்ணி கருப்பட்டியை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் இந்த லைட்டாக சூடு இருக்கணுங்க. நம்ம லட்டு பிடிக்கிறப்போ இந்த கருப்பட்டி தண்ணி வந்து கொஞ்சம் லைட்டாக சூடு இருந்தால் தான் நமக்கு பிடிக்கிறதுக்கு வாகாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் கொஞ்சமாக வடித்து எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த சூட்டோடு இருக்கிற இந்த கருப்பட்டி தண்ணியை நம்ம இந்த மாதிரி ஊற்றி கிளறிக்கலாம். அதிகமாக போட்டு ஊற்றி கிளறிடாதீங்க. ஜஸ்ட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கிளறிட்டு அதுக்கப்புறம் கையில் ஒட்டாமல் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி ஊற்றி நம்ம கிளறிக்கணும். அதிகமாக ஊற்றிடாமல் கொஞ்சமாக ஊற்றி கிளறிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம கிளறிட்டு அந்த சூடு நமக்கு கை பொறுக்கிற சூட்டுலேயே நம்ம லட்டு பிடிச்சிட்டோம் அப்படின்னா நல்லா அந்த அம்சமாக வருங்க. அதே சமயத்தில் உங்களுக்கு ரொம்ப ஆற விட்டுட்டிங்க அப்படின்னா உதிரி உதிரியாக போயிடும். அதனால் லைட்டாக கை சூடு பொறுக்கிற அளவில் கையில் லேசாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு இந்த லட்டுவை உருண்டை பிடிச்சிடுங்க. உங்களுக்கு சூடாக இருக்கிறப்போ லட்டு வந்து கொஞ்சம் குலைவாக இருந்த மாதிரி இருக்கும். ஆறும்போது நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா எதமாக வந்துடுங்க. இப்போ நல்லா கிளறியாச்சு. ஒரு 2 நிமிஷம் விட்டுட்டு கையில் லேசாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு இந்த ஹெல்த்தியான முருங்கைக்கீரை லட்டு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ண மறக்காதீங்க. நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். ரொம்பவே ஆரோக்கியமான ஈஸியாக எளிதில் கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு வீட்டிலையே சூப்பரான இந்த மாதிரி ஒரு லட்டு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இடையில இடையில நம்ம 2-3 லட்டு நம்ம பிடிச்சதுக்கப்புறம் கையில் லேசாக நெய் தடவிட்டு நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். கருப்பட்டி இல்லைன்னா நீங்கள் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்களோட இனிப்புக்கு எது பிடிக்குமோ அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ரொம்ப டேஸ்ட்டான முருங்கைக்கீரை லட்டு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்போ கொஞ்சம் அந்த கருப்பட்டியோட ஃப்ளேவர் உங்களுக்கு பிடிக்காது குழந்தைங்க அப்படின்னா மேலாப்பில் இந்த சர்க்கரையை இந்த மாதிரி தூவிட்டு உருண்டை மேலே லட்டு அப்படியே உருட்டி விட்டு எடுத்து எடுத்து தட்டில் வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சர்க்கரை வந்து அந்த லட்டு மேலே இருக்கிறதே தெரியாது. அப்படியே அந்த பச்சை கலர் லட்டோட அந்த ஒயிட் வந்து கலந்துட்டு நல்ல ஒரு சைனிங்காக இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்போ குழந்தைங்க என்ன பார்த்திங்கன்னா அந்த சைனிங்காக இருக்கிறத பார்த்துட்டு எடுத்து சாப்பிடுவாங்க. இப்போ பெரும்பாலும் குழந்தைங்க கண்ணுக்கு அட்ராக்டிவாக இருக்கிறத பொருளை தான் சாப்பிட்றாங்க. நீங்கள் இப்படி ஒரு ட்ரிக்ஸை கலந்து பிள்ளைங்களுக்கு சத்தான ஒரு முருங்கைக்கீரை லட்டு ரெடி பண்ணி கொடுங்க. இது மாதிரியே உங்களுக்கு இன்னமும் ஆரோக்கியமான ரெசிபியோடு உங்களோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.